வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். ரோஜாவும் மனோஜும் சஞ்சய் வீட்டில் நடந்த சம்பவங்களை பற்றி பேசிக் கொண்டிருந்தனர். குழந்தையை நினைத்து மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருந்தான் மனோஜ். ஏனென்றால் அவனும் அந்த நிலையை கடந்து வந்தவன் என்பதால் தான். குழந்தையின் மனநிலை என்னவென்று அவனுக்கு புரிந்ததால் கோபம்தான் வந்தது சஞ்சயின் மீது. இப்படி கோபமாக இருக்கும் மனோஜை எப்படி சமாதானம் செய்வது, இயல்பு நிலைக்கு கொண்டு வருவது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள் ரோஜா. என்னத்தான் இவ்வளவு சூடா இருக்கீங்க? அதான் பார்த்துக்கலான்னு சொல்றேல்ல, அந்த அண்ணா தான் யோசிக்கிறேன்னு சொல்லியிருக்கார்ல, இன்னும் ஏன் அதையே யோசிச்சுட்டு இருக்கீங்க? விடுங்கத்தான், எல்லாம் சரியாயிடும் என்றாள் ரோஜா. எப்படி ரோஜா சரியாகும்? இவன் மாறாம எதுவுமே சரியாகாது. எப்பவும் மலைக்கள்ளன் மாதிரி எதுவும் பேசாம பார்த்துக்கிறேன் யோசிக்கிறேன்னு சொல்றான். சரிடான்னு ஒரு வார்த்தை சொன்னா நானே போய் மருதையா கிட்ட பேசிடுவேன். சுபா கிட்ட கூட பேச எனக்கு எந்த தயக்கமும் இல்லை. சொன்னா அவளும் புரிஞ்சுக்குவா. தேன் குடிக்க கசக்குமா? இன்னும் சொல்லப்போனா அவனை விட நல்லவன் சுபாவிற்கு கிடைத்திடுவானா என்ன என்று ஆதங்கமாய் மனோஜ் பேசிக்கொண்டிருந்தான். இங்க சொல்றதெல்லாம் சரிதான். சுபாவும் ஒன்றும் கல்யாணத்துக்காக ஏங்கி நிற்கலையே. அவ இப்பதான் ஒரு நரகத்திலேருந்து தப்பிச்சு அப்பாடான்னு அவ பாதுகாப்புக்காக ஒரு சின்ன நிழல் தேடி வந்து நிற்கிறா. அவகிட்ட திடீர்னு இன்னொரு கல்யாணம்னு சொன்னா முதல்ல அவ எப்படி அதை எடுத்துக்குவான்னு நம்ம யோசிக்கணும்ல. எடுத்தோம் கவுத்தோன்னெல்லாம் அவகிட்ட பேசாதீங்க. நான் சுபா கிட்ட பேசி அவளுக்கு புரிய வைக்கிறேன். அவள் ஒரு அப்பாவியான பொண்ணு, சொன்னா உடனே எதையும் புரிஞ்சுக்கிற மனப்பக்குவம் கூட அவளுக்கு கிடையாது. சொல்கிற மாதிரி எடுத்து சொன்னால் மட்டும்தான் அவளுக்கு புரியும். அதை நாங்கள் பேசிக்கிறோம், நீங்கள் மருதையா கிட்ட பேசினா போதும். அதுக்கு முதல்ல அந்த அண்ணன் மறுப்பு சொல்லாமல் சரின்னு சொல்லணும். கண்டிப்பாக சொல்லுவார், காத்திருங்க என்று சொல்லிவிட்டு, என்ன ஐயா வழக்கமாக நைட்டானா குஷி மூடில் இருப்பீங்க, இன்னைக்கு சிடு சிடுன்னு இருக்கீங்க, காரணம் இது மட்டும்தானா? சஞ்சய் அண்ணாவை நினைச்சா நீங்கள் டென்ஷனாக இருக்கீங்க, இல்லை வேற ஏதாவது டென்ஷன் இருக்கா என்றாள் ரோஜா. இல்லை ரோஜா, அவனை நினச்சி தான் டென்ஷன். குழந்தையோட நிலைமை அப்படி இருந்துச்சு, அதான் கோபம் வந்துடுச்சு என்றான் மனோஜ். இப்போ கோபம் தனியுமா தனியாதா? கோபம் தணிகிற வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கணுமா இல்லை படுத்து தூங்கணுமா என்றாள் ரோஜா. என்ன சொல்ற ரோஜா, தூக்கம் வருதா? தூக்கம் வந்தா தூங்கு என்றான் மனோஜ். அடப்பாவி, எத்தனை நாளாக நான் எனக்கு உடம்பு சரியில்லை டயர்டாக இருக்குன்னெல்லாம் சொல்லியிருக்கேன். அப்போல்லாம் ஒரு வார்த்தை தூங்குன்னு சொல்லியிருக்கீங்களா? உங்களுக்கு தேவைன்னதும் அப்படியே தேனாக பேசுவீங்க. இப்போ உங்களுக்கு மைண்ட் அப்செட்னா என்னைய தூங்க சொல்கிறீங்களா? எனக்கு இன்னைக்கு தூங்கெல்லாம் விருப்பம் இல்லைப்பா என்றாள் ரோஜா. ஏன் தூங்க விருப்பம் இல்லைன்னா வேற எதுக்கு விருப்பமாம் என்றான் அவன். ஏன் அதை நான் சொன்னாதான் உங்களுக்கு புரியுமா? நான் என்ன மீன் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன என்று மௌனமாக சிரித்தாள். என்னத்தான் நான் பேசிக்கிட்டே இருக்கேன், நீங்கள் எதையோ யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதெல்லாம் யோசிக்காதீங்க, இப்படி வாங்க, வந்து என் மடியில் படுங்க என்றாள் ரோஜா. அவனும் ரோஜாவின் மடியில் தலை சாய்த்தான்.
அத்தான், எல்லாமே கடந்து போகிற விஷயங்கள் தான், எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நாளைக்கு விடிகிற பொழுதுல கூட அண்ணன் எனக்கு சம்மதம், சுபா கிட்ட பேசுங்கன்னு சொல்லக்கூட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு ஏன் நீங்கள் உங்கள் மனசை போட்டு குழப்பிட்டு இருக்கீங்க? சரியாயிடத்தான். அதான் சுபா போய் சுஜியை பார்த்துட்டு வந்துட்டால, குழந்தைக்கும் காலையில் சரியாயிடும், நீங்கள் ஒன்றும் வருத்தப்படாதீங்க என்று குனிந்து அவன் நெற்றியில் முத்தமிட்டாள். அவளை கழுத்தோடு அணைத்து அவனும் இதழுடன் இதழ் சேர்த்தான். ரோஜாவும் அவனை இறுக்கி அணைத்து கொண்டாள். நீண்ட நேர கலவியலுக்கு பின் இருவரும் கண்ணுறங்கினர். மறுநாள் காலை விடிந்தது. தர்மராஜ் எழுந்து தோட்டத்திற்கு சென்றார். மருதுவும் அங்கே வந்தார். மருது, என்னடா நேற்று உடம்பு சரியில்லைன்னு சொன்ன, எப்படி இருக்கு என்றார் தர்மராஜ். பரவாயில்லையா, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, ஒரே அழுக்க ஒரு மாதிரி சோர்வாயிட்டேன், இப்போ நல்லா இருக்கேன் என்று மருது சொல்ல, ஒரு விஷயம் பேசணும்னு யோசிக்கிறேன், அதை பற்றி பேசினா நீ எப்படி எடுத்துக்குவேன்னு தெரியல என்று தயங்கி தயங்கி பேச்சை ஆரம்பித்தார் தர்மராஜ். என்னய்யா என்கிட்ட பேசுறதுக்கு தயக்கம்? எனக்கு கெட்டதாவா எதுவும் சொல்லிட போறீங்க? உங்களை விட எங்களுக்கு நல்லது நினைக்க வேற யாரு இருக்கா? என் பொண்ணை உங்க பொண்ணா நினைக்கிறீங்க, என்னை உங்க குடும்பத்துல ஒருத்தனா நினைச்சு பக்கத்திலேயே வச்சுக்கிறீங்க. என்னய்யா சொல்லுங்க என்றார் மருது. ஒன்னும் இல்லடா மருது, சுபாவை பத்தி நீ என்ன நினைக்கிற என்றார் தர்மராஜ். அவளை பத்தி நினைக்க என்னையா இருக்கு? அக்கா மாவனாச்சின்னு ஒரு பரதேசி கையில் அவனை கட்டி கொடுத்தேன். இப்போ நடு ரோட்டில் நிற்க வச்சுட்டு அவன் ஜெயிலுக்கு போயிட்டான். அந்த சின்ன பொண்ணு வாழ்க்கையை நான் அழிச்சிட்டேன். அந்த குற்ற உணர்ச்சி தாய்யா மனசை போட்டு குடையுது. படுத்தா நிம்மதியான உறக்கம் இல்லை, சாப்பிட உட்காந்தா பசி இல்லை, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியலையா. ஒரு நல்லவன் கையில் அவனை பிடிச்சி கொடுத்துட்டேன்னா சந்தோஷமாக கண்ணை மூடுவேன். பார்ப்போம், அதுக்கு அந்த கடவுள் வழிவிடணும். என் கையில் என்ன இருக்கு என்று விரக்தியாக பேசினார் மருது. பற்றி தான் நான் ஒரு முடிவு பண்ணியிருக்கேன் மருது, அதைத்தான் உன்கிட்ட சொல்லலாம்னு நினச்சேன். நான் சொல்கிறேன், முழுசாக கேட்டுட்டு உன்னோட அபிப்பிராயத்தை சொல்லு என்றார் தர்மராஜ். சொல்லுங்க ஐயா, அதை கேட்கத்தானே நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். என்ன விஷயம் ஐயா என்றான் மருது. மருது, ஒன்றும் இல்லை மருது, இது என்னோட அபிப்பிராயம் மட்டும்தான். இதில் சம்மந்தப்பட்டவங்க யாரும் எனக்கு உறுதியான பதில் சொல்லலை. ஆனாலும் முன்கூட்டியே உன்கிட்ட சொல்லி உன்னோட அபிப்பிராயத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு நான் விருப்பப்பட்டேன். அதனால தான் இப்போ சொல்கிறேன். சொல்கிறத முழுசாக கவனமாக கேட்டுக்கோ. நம்ம சஞ்சய் இல்லை என்றார் தர்மராஜ். ஆமா ஐயா, போலீஸ்கார தம்பி தெரியுமே, நல்ல மனுஷனாச்சே, அவருக்கு என்னய்யா என்று மருது கேட்க, அவன் குழந்தை உன் பொண்ணுக்கிட்ட நல்லா ஒட்டிக்கிட்டா, கவனிச்சியா என்றார் அவர். ஆமா ஐயா, பூர்வ ஜென்ம பந்தம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் எதுவும் இருந்துச்சோ என்னவோ, என்னன்னு தெரியல. ஒரு 2 தடவை தான் அந்த குழந்தைய பார்த்தோம், அப்படியே வந்து சுபா கிட்ட ஒட்டிக்கிச்சு.
எனக்கே அந்த குழந்தைய விட்டுட்டு வர்றதுக்கு மனசு இல்லை. அந்த குழந்தையும் சுபாவை சுற்றி சுற்றி வருது. பாவம், கடவுள் இரக்கமே இல்லாமல் இந்த சின்ன வயசுல அவங்க அம்மாவை எடுத்துக்கிட்டாரு என்று சுஜிக்காக வருத்தப்பட்டார் மருது. அதை பற்றி தான் மருது நான் பேச வந்தேன். அந்த குழந்தைய அம்மா இல்லாமல் கஷ்டப்படுறது உனக்கும் புரியுது இல்லை? நம்ம ஏன் அந்த குழந்தைக்கு அம்மாவா சுபாவை அனுப்பக்கூடாது என்றார் தர்மராஜ். ஐயா, நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரியலீங்க என்றார் மருது. எனக்கு சுத்தி வளைச்சு பேச விருப்பம் இல்லை மருது. சஞ்சய்க்கு சுபாவை கட்டி கொடுக்கலான்னு எனக்கு தோணுது. அந்த குழந்தை தான் அதுக்கு முழு காரணம் என்று தர்மராஜ் சொல்ல, ஐயா, எங்க தகுதி எங்கே இருக்கு, அவர் தகுதி எங்கே இருக்கு? ஏணி வச்சா கூட எட்டாதுங்க ஐயா. என் பொண்ணுக்கு படிப்பறிவும் இல்லை, வசதி வாய்ப்புன்னு ஒன்றும் இல்லை. அவர் எவ்வளவு பெரிய மனுஷன், அவர் எப்படியா என் பொண்ணை கட்டிப்பாரு? இதெல்லாம் நாங்கள் கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத விஷயம் ஐயா. இவ்வளவு சாதாரணமாக நீங்கள் இதை கேட்டுப்புட்டீங்க என்றார் மருது. மருது, நான் கேட்டதுக்கு பதில் இது கிடையாது. உன் பொண்ணு அவனுக்கு கேட்டா நீ கொடுப்பியா மாட்டியா? அதைத்தான் நான் கேட்டேன். மருது, நான் கேட்டதுக்கு பதில் இது கிடையாது. உன் பொண்ணு அவனுக்கு கேட்டா நீ கொடுப்பியா மாட்டியா? அதைத்தான் நான் கேட்டேன். சுபாவுக்கு இப்படி ஒரு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுல உனக்கு விருப்பமா? இல்லை கல்யாணம் ஆன ஒருத்தன் குழந்தையோட இருக்கிறவனுக்கு நம்ம பொண்ணை கொடுக்கணுமான்னு நீ யோசிக்கிறியா? உன் மனநிலையை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை பற்றி உங்ககிட்ட பேசுகிறேன். வேற எதை பற்றியும் நீ யோசிக்காத. உனக்கு உன் பொண்ணை கொடுக்க சம்மதமா இல்லையா? வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு இப்போவே எனக்கு பதில் சொல்லு என்றார் தர்மராஜ். ஐயா, கரும்பு தின்ன கூலியா கொடுக்கணும்? அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேய்யா. இந்த மாதிரி ஒரு உத்தமமான மனுஷனுக்கு என் பொண்ணை கொடுக்கறதுல எனக்கு பரிபூர்ண சம்மதம் ஐயா. ஆனால் இதில் என் பொண்ணோட விருப்பம் ரொம்ப முக்கியம். முதல் கல்யாணத்துல தான் என் இஷ்டத்துக்கு பண்ணிவிட்டேன். அதோட விளைவு தான் இன்னைக்கு அனாதையாக ரோட்டில் நிற்கிறா. இன்னொரு தடவை அந்த தப்பை நான் பண்ணக்கூடாது இல்லையா? அவளை ஒரு வார்த்தை கேட்டுட்டு சம்மதம்னா மேற்கொண்டு பேசுவோம். இப்படி சொல்றேன்னு என்னைய தப்பா நினைச்சுக்காதீங்க ஐயா என்றார் மருது. மருது, நீ சம்மதம் சொன்னதே எனக்கு சந்தோஷம்டா. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. சுபா கிட்ட சொல்ற மாதிரி எடுத்து நானே சொல்லிக்கிறேன். நீ பொண்ணை பெத்தவன், உன்னோட அபிப்பிராயம் தெரியாம நான் எதுவும் மேற்கொண்டு இதில் பேசக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் உன்கிட்ட கேட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். உனக்கு ஓகேனா எனக்கு மகிழ்ச்சி தான். இதை பற்றி சீக்கிரமே சஞ்சய் கிட்ட பேசிட்டு ஒரு முடிவு பண்றேன் என்றார் தர்மராஜ். என்னய்யா, இனிமே தான் பேச போறீங்களா? அப்போ அந்த தம்பிக்கு இதை பத்தி தெரியாதா? அந்த தம்பி இவளை கேட்கலையா என்றார் மருது. இல்லை, அவன் இதை பற்றியெல்லாம் எதுவும் என்கிட்ட பேசலை. எனக்கு தான் அந்த குழந்தைய நினச்சி ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த குழந்தை சுபாவை நினச்சி ஏங்குது. அதனால் நானே பேசிட்டேன். அவன் யோசிச்சு பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கான். மனைவியை மறக்க முடியலைன்னு சொன்னான். கரைப்பார் கரைத்தார் கல்லும் கரையும், உனக்கு தெரியும் தானே மருது?
அதனால தான் அவன் மனசுல உள்ளதை தெரிஞ்சுக்கலாமான்னு அவன்கிட்ட பேச்சு கொடுத்து பார்த்தேன். அவன் மாறுவான்னு கொஞ்சம் நம்பிக்கை இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். அப்படி அவன் வந்து கேட்கும்போது உன்னோட பதில் தெரியாம நான் முடிவெடுக்க முடியாதுல்ல உன் பொண்ணோட வாழ்க்கைக்கு. அதனால தான் உன் விருப்பத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். சரி மருது, நீ போய் வேலையை பாரு, மேலாக வேண்டியதை நான் பார்த்துக்கிறேன் என்றார் தர்மர். மருதுவுக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. என் பொண்ணு கஷ்டப்பட்டதுக்கு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. அவளுக்கு நல்ல வரன் கிடைச்சிருக்கு. எப்படியாவது அந்த தம்பி சம்மதிக்கணும். நம்ம பொண்ணு அந்த குழந்தைக்கு அம்மாவா போனா நமக்கு பெருமை தான். இனிமே நான் எந்த நல்லவனை தேடி அவன் கையில் இவளை ஒப்படைக்க முடியும்? கண்ணுக்கு தெரிஞ்ச நல்லவங்க நம்மளை சுற்றி இருக்கும்போது அவங்க சொல்கிறதைத்தான் கேட்கணும். எங்கள் ஐயா எங்களுக்கு கெடுதல் நினைக்க மாட்டார். அந்த பையனும் நல்ல பையனாக தான். என் பொண்ணு வாழ்க்கை இனியாவது நல்லதாக அமையும். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதை பத்தி சுபா கிட்டையும் சொல்லிடுவோம் என்று அவசர அவசரமாக வீட்டிற்கு சென்றார் மருது. சுபா ஆபீஸிற்கு ரெடியாகி கொண்டிருந்தாள். சுபா கண்ணு, சுபா கண்ணு என்று குரல் கொடுத்து கொண்டே உள்ளே சென்றார் அவர். என்னப்பா ஆபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்கேன், போகணும். என்ன விஷயம்? சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டுக்கு என்றாள் அவள். சுபா, அது கிடக்கட்டும் கழுத, அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். அதுக்கு முன்னாடி உன்கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்கவா? அப்பா, எதுவா இருந்தாலும் சாயங்காலம் பேசிக்கலாம். எனக்கு லேட் ஆகுது, நான் போய் ரோஜாக்காவை பார்த்துட்டு ஆஃபீஸ் கிளம்புறேன். சாயங்காலம் பேசுவோம்பா என்றாள் சுபா. அப்படியா சொல்ற? அப்போ சரி, உனக்கு நேரம் ஆயிட்டே இருக்குங்கிற. தம்பி வேற ஆஃபீஸ்க்கு கிளம்பிக்கிட்டு இருக்காரு போல. அவர் போனதுக்கப்புறம் நீ போனா நல்லா இருக்காது. நீ முன்னாடியே கிளம்பி போயிடுமா, சாயங்காலம் பேசுவோம். எல்லாம் சந்தோஷமான விஷயம்தான், சீக்கிரம் வந்துரு என்று மருது சொல்ல, சரிப்பா வந்து பேசிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு சுபாவும் கிளம்பி விட்டாள். அங்கிருந்து கிளம்பி ரோஜாவை பார்க்க வீட்டிற்கு சென்றாள். அக்கா என்ன பண்றீங்க என்று கேட்டுக்கொண்டே உள்ளே சென்றாள். அவர் ரெடி ஆயிட்டு இருக்காரு சுபா, நான் சாப்பாடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், சாப்பிடு என்றாள் ரோஜா. வேண்டாங்கா, கூழ் செஞ்சு குடிச்சிட்டோம். அப்பாவுக்காக செஞ்சேன், அதையே நானும் குடிச்சுக்கிட்டேன். நான் இப்போ ஆஃபீஸ்க்கு தான் கிளம்புறேன், உங்ககிட்ட சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன் என்று சுபா சொல்ல, டெய்லியும் என்கிட்ட வந்து சொல்லிட்டு தான் ஆஃபீஸ் போகணுமா என்ன? அப்படியெல்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை சுபா, நீ கிளம்பி ஆஃபீஸ் போகிற வழியை பாருடி என்றாள் ரோஜா. அப்படி இல்லைக்கா, உங்கள் முகத்தில் முழிச்சிட்டு போனா அன்னைக்கு நாளே நல்லா இருக்கு. உங்கள் முகராசி எப்படிக்கா, அதனால தான் உங்கள் முகத்தை பார்க்கறதுக்காக நான் வரேன் என்றாள் சுபா. நல்லா ஐஸ் வைக்கிறடி என்றாள் ரோஜா. சரி, நைட்டு குழந்தைய பார்க்க போனீங்களே, என்ன சொன்னாங்க? எப்படி இருக்கு சுஜி பாப்பா என்றாள் ரோஜா.
அதை எங்க கேட்குறீங்க? நான் என்ன அந்த குழந்தைக்கு பண்ணுனேனே எனக்கு தெரியல. என்னைய சுற்றி சுற்றி வரா, அவ்வளவு அன்பை என் மேலே காட்டுறா. என்னைய நினச்சி அந்த குழந்தைக்கு காய்ச்சலே வந்துருச்சுக்கா. என்னால் நம்பவே முடியலை. என்ன போய் என்னத்துக்கு தான் அந்த பொண்ணுக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு விட்டுட்டு வர மனசே இல்லை. அந்த சார் கூட கேட்டாரு, நான் இருக்க சொன்னா நீ இருப்பியான்னு. நான் ஏன் இங்கே இருக்க போறேன், எப்படி என்னால் அங்கே இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் என்றாள் சுபா. ரோஜா ஒரு நிமிடம் யோசித்துவிட்டு, என்ன சொன்னாருன்னு சொன்ன, திரும்ப சொல்லு என்றாள் அவள். அதான்க்கா சுபா, நான் உன்னை இங்கே இருன்னு சொன்னா நீ இருப்பியான்னு கேட்டாரு. நான் இங்கே எப்படி இருக்க முடியும் அப்படின்னு நான் கேட்டேன். சரி சரி, அதுவும் சரிதான், கிளம்புன்னு சொல்லிட்டாரு. நான் கிளம்பி அண்ணன் கூட வந்துட்டேன். ஏன் அப்படி கேட்டாருன்னு எனக்கே தெரியலக்கா. அவங்க வீட்டில் எப்படி நான் இருக்க முடியும்? ஆனால் குழந்தை தான்க்கா பாவம், அதை நினச்சாதான் மனசு ஆற மாட்டேங்குது. கூட இருந்து பார்த்துக்க ஆசையாக தான் இருக்குது, ஆனால் அது எப்படி சாத்தியம்? குழந்தை ஸ்கூலுக்கு போகிறா, நான் வேலைக்கு போகணும். அதனால தான் சொல்லிட்டு வந்தேன். குழந்தை என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டா கூட்டிகிட்டு வாங்க சார்னு சொன்னேன். சரின்னு சொல்லியிருக்காரு. சரிக்கா, நான் ஆஃபீஸ் கிளம்பவா என்றாள் சுபா. சரி சரி போயிட்டு வா என்று சொல்லிவிட்டு சுபா அங்கிருந்து கிளம்பி விட்டாள். ஓஹோ, அப்போ அண்ணன் மனசு மாறிடுச்சு. சுபாவை ஏத்துக்கிற மனநிலைக்கு அவர் வந்துட்டார் போல. இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, உடனே இவர்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லணுமே என்று நினைத்து கொண்டிருக்கும் போது தர்மராஜ் எதிரில் வந்தார். பசங்களுக்கு ஸ்கூல் லீவ் விட்டதுனால வெக்கேஷனுக்காக வெளியூர் வந்திருக்கோம். திடீர்னு கிளம்புனதுனால என்னால் நேற்று கதை போட முடியல. இன்னும் 2 நாளைக்கு குழந்தைகளுக்காக நேரத்தை செலவிடணும்னு நான் ஆசைப்படுறேன். அதனால் என்னால் கதை தொடர்ந்து போட முடியுமான்னு எனக்கு தெரியல. வரும் திங்கட்கிழமையிலிருந்து கண்டிப்பாக கதையை தொடர்வேன். உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னை புரிஞ்சுப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஏற்கனவே எழுதி வச்சிருந்த கதையை தான் இப்போ நான் உங்களுக்காக போடுறேன். அதில் நிமிடங்கள் கம்மியாக இருக்கும், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு வழியாக சுபாவுக்கும் சஞ்சய்க்கும் திருமண தேதி குறிக்கும் நிகழ்வு வந்துவிட்டதோ? இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க பொண்ணான கையால அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க.